ஹாய் M P M families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி தாங்க என் ஸ்டைல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பிரியாணி அரிசியை கழுவிட்டு நல்லா ஊற வச்சுருக்காங்க, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் பிரியாணி இலை, பட்டை, ஸ்டார், அதுக்கப்புறம் கிராம்பு எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து மட்டனுங்க. குக்கரில் போட்டு நாலு விசில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மட்டனில் நான் வீட்டு மிளகா பொடி ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணி விசில் போட்டு நாலு விசில் போட்டு வச்சுருக்காங்க தனியாக. இப்போ சிக்கன் நம்ம அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம செய்யலாம். மட்டன் கொஞ்சம் நல்லா வேகணும்னு சொல்லிவிட்டு நான் நாலு விசில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு டபராவில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த பட்டை, பிரியாணி எல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா வெங்காயம் ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. இது வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வதக்கிக்கோங்க. நான் உப்பு ஃபஸ்ட்டில் ஆட் பண்ணிவிடுவேன் எப்பயுமே, அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்குங்க. இப்போ நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எப்பயுமே அத்தை தான் செய்வாங்க, நான் தான் இந்த வாட்டி செய்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா வதக்கிக்கோங்க பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நான் மட்டன்லேயே நான் வீட்டு மிளகா பொடி ஒரு ஸ்பூனும் மஞ்சள் பொடியும் போட்டிருக்கிறதால இப்போ வெறும் மிளகா பொடி ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் தாங்க போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஆல்ரெடி கட் பண்ணி நம்ம போட்டிருக்கிறதால காரம் இதுவே கரெக்டாக இருக்கும். நான் அதிகமாக போடலை வேறு எந்த மசாலாவும். அதையும் நல்லா கலரி விட்டுக்கோங்க.
நம்ம மட்டன் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேயே தண்ணி இருக்கும், மட்டனோட வேக வச்ச தண்ணி, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க சேர்த்து. நான் மூணு ஆழாக்கு டம்ளர் பிரியாணி அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போ புதினா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மூணு ஆழாக்கு ஊற வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு நான் அஞ்சே கால் டம்ளர் தான் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இப்போ வேக வச்ச மட்டனும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் நாலு விசில் போல் விட்டுருக்கேன். அதிலே கொஞ்சம் நல்லா மட்டன் வெந்துருச்சுங்க. அதையும் நல்லா கலரி விட்டுக்கோங்க. நான் தயிர் ஆட் பண்ணல, உங்களுக்கு வேணுன்ற பட்சத்தில் நீங்கள் தயிர் கூட கொஞ்சம் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த டைமில் வதக்குறப்ப. இப்போ நான் வேக வச்சு வச்சுருந்த மட்டன் தண்ணி ஒரு டம்ளர் என்ன அளவுக்கு எனக்கு வந்துச்சு. இப்போ ஒரு டம்ளர் ஊற்றிட்டேன். இப்போ நார்மல் வாட்டர் ஒரு நாலே கால் அளவுக்கு நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன் டம்ளர் தண்ணி. இது ஒரு பிரியாணி அரிசி ஒரு டம்ளருக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். பட் நான் கம்மியாக தான் ஊற்றுறேன், ஏன்னா அரிசிலையும் ஆல்ரெடி தண்ணி இருக்கும், அதனால் நான் கம்மியாக தான் ஊற்றிக்கிறேன். ஆறு டம்ளர் ஊற்றுறதுக்கு நான் அஞ்சே கால் டம்ளர் தான் ஊற்றிருக்கேங்க. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக வரும். ரொம்ப அதிகமான தண்ணி வச்சிட்டோன்னா குழஞ்சிடுங்க. கரெக்டாக அளந்து ஊற்றிக்கோங்க தண்ணி. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ நான் அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி ஆட் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி டம் வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஃபாஸ்ட்டாக வைங்க. அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் டம் போட்டு வச்சுட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. மறுபடியும் நான் புதினா போட்டு இறக்கிக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடிங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப்.